அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் இந்த சேனலில், நம்மளுடைய சேனலில் ஆலய தரிசனம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது. அதில் நம்ம நிறைய கோயில்களாக பேசிக்கிட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியில் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது சீவசமாதி. இது சீவசமாதி கோயிலில் நம்ம எடுக்கிறது முதல் கோயில். இது மாதிரி நிறைய எடுக்க போகிறோம். நம் நேயர்களுக்கு நிறைய செய்திகள் சொல்ல போகிறோம். இந்த கோயிலினுடைய பேர் மூவர் சமாதி. மூவர் சமாதின்னு பேர். அதாவது இது ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் இருந்து சிவகாசி போகிற வழி, ஸ்ரீவில்லிபுத்தூரை விட்டு சிவகாசி போகிற வழியில் லெஃப்ட் சைடு அங்கிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்தால் இடது பக்கத்தில் உடனே வந்துடும். இதுக்கு பேர் மூவர் சமாதின்னு பேர். இங்கே சிவகாசியிலேருந்து வந்தால் நெசவாளர் காலனிங்கிற ஒரு இடத்துல ஸ்டாப்பு இறங்குனா எதுக்கு கோயில். இந்த மூவர் சமாதி ரொம்ப விசேஷமான கோயில். நிறைய மக்கள் ஈர்த்து இங்கே வந்து அவங்களுடைய காரியங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த சிவகாசி இது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம் இந்த தெரியுது. ரொம்ப அருமையாக இருக்குது கோபுரம். இதனுடைய லொக்கேஷனை பாருங்களேன், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கே வந்து மூன்று பேர்கள் அடங்கியிருக்கிறாங்க. மூன்று பேரும் மூன்று காலகட்டத்தில் வந்திருக்காங்க. இந்த மூன்று காலகட்டத்தில் ஒவ்வொருவராக இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இதுக்கு மூவர் சமாதின்னு பேர். இது ரொம்ப விசேஷமான ஒரு கோயில். இங்கே வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த நேரங்களில் பூரா விசேஷமாக நடக்கும். அது போக மூவருடைய தினங்கள் குரு பூசையில் பூரா ரொம்ப விசேஷங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். இது ஒரு ரம்மியமான இடம். இயற்கை சூழ்நிலை ரொம்ப இந்த பாரதிராஜா படத்தில் வந்த மாதிரி வயக்காடு, நிலம், ஆலமரம், செடி கொடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும் இந்த இடம். இங்கே வந்தாலே மன அமைதி கிடச்சிரும். மன அமைதி அழகாக இருக்கும். இங்கே நம்ம இப்போ சுற்றி பார்க்குறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இதில் மூணு பேர் அடங்குனாங்கன்னு சொன்னோம். அந்த மூணு பேர் எந்தெந்த நட்சத்திரம், எந்த மாதத்தில் அவர்கள் அடங்கினார்கள் அப்படிங்கிற ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா விவரம் பூரா தெரியும். இப்போ அந்த போர்டில் போட்டிருக்கோம். முதல் வந்து சலஸ்ரீ சங்கரானந்த சுவாமிகள். சலஸ்ரீ சங்கரானந்த சுவாமிகள் வந்து பங்குனி மாதம் பரணி நட்சத்திரத்தில் இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது சலஸ்ரீ மாணிக்கம் சுவாமிகள் ஆனி மாதம் பூச நட்சத்திரத்தில் அடங்கியிருக்கிறார்கள். சலஸ்ரீ மதுரை முனீஸ்வர சுவாமிகள் சித்திரை மாதம் மகம் நட்சத்திரத்தில் அடங்கியிருக்கிறாங்க. இந்த சங்கரானந்த சுவாமிகளுக்கு இப்போ வருது ஏப்ரல் ஒன்றாந்தேதி குரு பூசை வருது. இந்த சுவாமிகள் மூணு பேரும் மிக மிக அற்புதங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை பேட்டி காணும்போது நிறைய விவரங்கள் சொல்கிறாங்க. நம்மளுடைய நேயர்கள் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது வாழ்நாளில் இந்த ஸ்தலத்துக்கு வருகை தந்து இவர்களுடைய மகத்துவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக நம்ம ஆனந்த வாழ்வில் சேனல் இதை ஏற்பாடு பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சுவாமி இந்த ஒரு இங்கே ஒரு சாமி அடங்கியிருக்கிறார். இவருடைய பேர் சலஸ்டி மதுரை முனீஸ்வர சுவாமிகள். அவருடைய அடங்கின சமாதி இதுதான். இந்த சமாதி வந்து சலஸ்டி முனீஸ்வர சுவாமிகள் சித்திரை மாதம் மகம் நட்சத்திரத்தில் இவங்க முக்தி அடைந்தது. இதுக்கு அடுத்து அப்படியே வந்தோம்னா இங்கே இருக்கிற ஆலமரம், செடி கொடி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு மிக அற்புதமான ஒரு இடம். அடுத்து வந்து இங்கே வந்து மூவர் திருக்கோயில் சித் இங்கே வாங்க. அப்படியே இப்போ நம்ம ரெண்டாவது சுவாமி ஒருத்தர் இருக்கார், அவருடைய அடங்கின இடத்தெல்லாம் பார்ப்போம். இந்த லொக்கேஷனை பாருங்கள். நீங்கள் பார்த்த உடனேயே இங்கே உடனே வரணும், இங்கே தரிசனம் பண்ணணுங்கிற ஆசை வரும். அந்த அளவுக்கு இங்கே ரம்மியமாக இருக்கும். எந்த மன சூழ்நிலை வந்திருந்தாலும் இங்கே வந்த உடனேயே உங்களுக்கு வந்து அவ்வளோ மன நிறைவு கிடைக்கும். அவ்வளோ ஒரு அமைதியானது, ஆற்றல் மிகுவான ஒரு இடம். இப்போ நம்ம வந்து சங்கரானந்த சுவாமிகளை வந்து இது பண்ணுறோம். இது வந்து சங்கரானந்த சுவாமிகள் அடங்கின இடம், முக்தி பெற்ற இடம். இந்த சங்கரானந்த சுவாமிகளோட சமாதி ரொம்ப விசேஷமானது. இங்கே அவர் அடங்கினது. இவருக்கு தான் இப்போ வர்ற ஒன்றாந்தேதி குரு பூஜை நடக்குது. ரொம்ப விசேஷமானது. ஒரு அற்புதமான திருக்கோயில். இந்த சமாதி கோயில் நிறைய இடங்களில் எத்தனை கோயில் இருந்தாலும் இங்கனுடைய மகத்துவம் ரொம்ப சொல்லி முடியாது. நிறைய பக்தர்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. நாம் இங்கே இப்போ பக்தர்கள் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்ககிட்டையும் இப்போ பேட்டி காம்போம், கொஞ்சம் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து கிளம்புறீங்களா? கொஞ்சம் இருங்க, நாங்கள் கொஞ்சம் உங்களை பேட்டி. இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது சலஸ்டி மாணிக்க சுவாமிகள். இவர் மூணாவதாக இங்கே பார்க்குறோம். இவர் இங்கே அடங்கின இடம். இது மாணிக்க சுவாமிகள் அடங்கின இடம். இப்போ இங்கே ஒரு பக்தர் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம பேட்டி காம்போம். அவர்கள் சொல்லுவதை வச்சே தெரியும் இந்த கோயிலுடைய மகத்துவம், மரியாதை எல்லாமே தெரியும். ஏன்னால் பக்தர்கள் அவங்கவுங்க கோரிக்கைகள், அவங்களுடைய கஷ்டங்கள், இதற்கெல்லாம் அவர்கள் எப்படி தீர்வு கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தான் உணர்ந்திருக்க முடியும். நம்மளால் செவி வழியாக தான் கேட்க முடியும். அது மாதிரி அல்வானா கேட்கலாம், ஆனால் நாக்கில் தடவினா தான் இனிக்கும். அது மாதிரி உணரப்பட்டவர்கள்ட்ட கேட்கணும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்போம். இப்போ ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
ஆ சரி.
வணக்கம்மா, நீங்கள் எந்த ஊருமா?
வணக்கம் சார். நாங்கள் சொந்த ஊர் ராஜபாளையம் சார்.
ஐயா உங்கள் பேருமா?
என் பேர் தங்கலட்சுமி.
ஆ, இந்த கோயிலோட தொடர்பு, நீங்கள் வந்த விஷயம், உங்கள் கோரிக்கைகள் நிறைவு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
வந்து ஆ இப்போ நான் அந்த கோயிலுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது சாமி. ஒன்றரை வருஷம் ஆகுது சார். என்ன வீட்டில் பல பிரச்சனைகள் பார்க்கணும், எல்லாம் நொந்து போய் வந்திருக்கேன் இங்கே. ஆனால் இப்போ இங்கே வந்து மனசு அமைதியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஐயா. இங்கே வந்தாலே நமக்கு உள்ள பிரச்சனைகள் பார்த்துக்கோங்க, ரொம்ப மன நிறைவாக இருக்குது.
நீங்கள் ஆரம்பத்தில் பெரிய குடும்பமாக இருந்தீங்களாம்மா?
வந்து ஆமாம், எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்து அஞ்சு தலைமுறை வாழ்ந்த ஊர் ராஜபாளையம், சொந்த ஊர்.
இப்போ இங்கே வந்திருக்கேன் ஐயா. கம்மாப்பட்டியில் வந்து இருக்கிறோம்.
சரி சரி.
ஆமாம்.
ஏதாவது ஒரு சம்பவம் சொல்ல முடியுமாம்மா? நீங்கள் கோரிக்கை வச்சோம் அது நிறைவேறிச்சு அப்படின்னு நீங்கள் உணரப்பட்ட ஒன்று சொல்லுங்களேன்.
இப்போ ஆமாம், நிறைவேறுச்சு எனக்கு. போன வாரம் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஐயா, வெறும் பத்தாயிரம் ரூபா தான் பார்த்துக்கோங்க.
ஐயா நீங்கள் எதுவும் சொல்லணும்னா உட்காருங்க, உங்களை கேட்பேன், உட்காருங்க.
என்ன சாமி?
பத்தாயிரரூபா தான் பார்த்துக்கோங்க.
இங்கே கூட உட்காந்துக்கலாம்.
அது கிடைக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஓ
என்ன அப்போ அந்த பூங்குடி ஒரு பிள்ளை இருக்குது இங்கே வேலை சேவை, அது சொல்லிச்சு, நீங்கள் உள்ளே உட்காந்து மனசார வேண்டுங்கம்மா, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆனால் வேண்டனே பார்க்கணும், மறுநாள் எனக்கு கிடச்சிது ஐயா.
ஓ
உடனே கிடச்சிருச்சு. கிடைச்ச உடனே பார்த்துக்கோங்க, அது என்னால் முடிஞ்ச ஒரு காணிக்கை.
அப்போ இப்போ உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு வடிகால் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக உண்மையிலேயே.
ஓ
எனக்கு ஒரு பையன் பார்க்கணும், பேத்தி இருக்கா, பேத்தி பதினோரு வயசு ஆகுது.
ஓ சரி சரி சரி. எல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லையா.
சரிம்மா
இங்கே வந்தாலே எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலேயே. வந்து உட்கார்ந்தாலே எல்லையில்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரியா? ஆ சரி, வணக்கம் சார்.
ஐயா உங்கள் பேர் என்னதுயா?
நான் திருத்தங்கல்
அந்த
திருத்தங்கல். சரி, உங்கள் பேர்யா?
பெருமாள்.
பெருமாள். நீங்கள் இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வந்து போய்கிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
சரி, நீங்கள் வந்தது அதனுடைய நோக்கம் எப்படி வர ஆரம்பிச்சிங்க? யாரும் சொல்லி வந்தீங்களா?
இங்கே வந்தோம். ஏற்கனவே எங்கள் மேடு தெருவு, அது இங்கே இருக்கும்போது எனக்கு தெரியாது.
சரியா. ஓ, இங்கே இருக்கும்போது இது
சரி, அதான்
திருத்தங்கலுக்கு போன பிறகு தான் இங்கே இருக்கு இது இது இருக்கார், குருக்கு இருக்காருன்னு சொல்லி போட்டு சொன்னாங்க.
மகத்துவம் தெரியல.
ஜீவசமாதி.
அதுக்கப்புறம் இங்கே போகும்போது இங்கே வருவேன். இங்கே வாடகை வாரங்க வாங்கும்போது இங்கே வந்துட்டு பத்தி கட்டு வாங்கி போ
ம்
இப்போ நீங்கள் திருத்தங்கல் இருக்கிற காரணம் என்ன?
போட்டு.
அங்கே வீடு
பிரச்சனை என்ன, வீட்டுகளில் இருக்கிற பிரச்சனை தான். எல்லா வீட்டுகளில் இருக்கிற மாதிரி நம்ம வீட்லேயும்
சரியா. இங்கே வந்து நீங்கள் போய் இந்த சாமிகள்கிட்ட வேண்டி அவர்கள் உங்களோட நிறைவேற்றி கொடுத்த அந்த அனுபவங்கள் எதுவும் இருக்கா?
அப்படி ஒன்றும் தெரியுது என்னத்தையோ ஒரு ஒரு நிம்மதி, அவ்வளோதான்
மனசு சந்தோஷமா இருக்குன்னு இங்கே வந்தாலே
ஒரு கஷ்டத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குது.
அவ்வளோதான்.
வாழ்வின் ஒரு அர்த்தம் புரியுது.
ஒரு பாரமே நமக்கு பாரமே குறையுது.
அதாவது இங்கே வா, இங்கே திருத்தூருக்கு வந்தேன்னா இங்கே வந்துட்டு போகாமல் போக மாட்டேன்.
ஆமாம்,
ம்
ஒரு ஒரு பத்தி கட்டு வாங்கி அம்மனுக்கு அப்பனுக்கு கொடுத்துட்டு
வரணும்னா உங்களுக்கு ஒரு ஆசையும்.
நம்மளால் முடிஞ்ச காணிக்கை.
நான் அது பதினோரு மணிக்குள்ளே வந்தேன்னா இங்கே பூஜை நடக்கும்.
சரி சரி,
ஆமாம்,
அதுக்கு மேலே வந்தேன்னா இது அது பார்த்து
மன நிம்மதியாக இருக்குது, வாரீங்க.
அவ்வளோதான்.
சந்தோஷம் சந்தோஷம்யா.
அது மாதிரி மாதம் ஒருக்கா ஐயா நான் ஒரு அஞ்சு ஏழு பை எடுத்து கொடுத்துருவேன் அரிசி.
ரைட்யா. சரிம்மா, ரொம்ப நன்றி.
நம்மளால் முண்ட முடிஞ்ச கண்டிப்பாக
பொருள் உதவி செய்கிறீங்க.
அந்த அவருக்கும் தெரியும், இந்த அங்கே இருக்கார்ல
ரைட்டு
கண்டிப்பாப்பா.
அவருக்கும்.
வாங்க சார், வாங்க சார்.
அவ்வளோதான்.
ஆ
அவங்கள பேட்டி சீக்கிரம் வாங்க.
சாமி, இவங்க ரெண்டு பேரும் பேட்டி கேட்கும்போது இந்த மைக்கை கொடுக்கல,
அவங்களுக்கு
கொடுங்க.
கேட்டுருவோமா?
ஆ ஏன் உட்காருங்க, உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஐயா உட்காருங்க.
எப்படி உழுந்துருக்குப்பா
பேச விடுங்க.
இல்லைம்மா, ஆன் பண்ணலை, அவ்வளோதான்.
என்னதுயா?
கையில் வச்சுக்கோங்க ஐயா, அதை இப்படி பிடிச்சிக்கோ.
அவங்களுக்கு மட்டும் நீங்கள் பேசுங்க.
ஆ, சட்டை இருக்குது சொன்னப்பல
அந்த சட்டை இருக்குல்ல
எதுக்கு வர்றீங்க, எதுக்கு போறீங்க, அந்த பேசுங்க.
அந்த
என்ன தம்பி?
சவுண்டு வேணும்.
சட்டையில மாட்டிக்கிடுவாங்க வேற.
ஒன்றும் இல்லையா. இப்போ நான் பேசினது அப்படியே நீங்கள் சொன்னால் போதும்.
ஆ ஆ எனக்கு திருத்தங்கல் பெருமாள்,
ஐயா எந்த ஊர்யா? உங்கள் பேர்யா? பெருமாள். நீங்கள் சொந்த ஊர் எதுயா?
சொந்த ஊர் சிலுத்தூர், மேட்டு தெருவு.
சரி.
நான் இங்கே திருத்தாங்கல் இங்கே இருக்கும்போதெல்லாம் தெரியலை.
ஓ
அதனால் நான் திருத்தாங்கலுக்கு போனேன்.
ஆ
போய் கொஞ்ச நாள் கழித்து இங்கே இது இருக்காங்க, திதி இருக்காங்க,
ஜீவசமாதி
சரி சரி.
அஸ்தி இருக்காங்கன்னு சொன்ன சொன்னாங்க. நாங்கள் வாடகை வாங்க வரும்போதெல்லாம் இங்கே வந்துட்டு பா சாமி கும்பிட்டு தான் போவேன்.
உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் இருக்குது.
ஒரு மன நிம்மதிக்காக வேண்டி, ஆமாம், ஒரு அடையாளம்.
ஒரு கஷ்டத்தை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஓ
அதுக்காக வேண்டி சொல்லவும் முடியாது, வைக்கவும் முடியாது. என்ன செய்யறது, குடும்பத்தில் ஒரு பல பிரச்சனைகள் இருக்குது.
சரி சரி.
இங்கே தெய்வத்தை நம்பிட்டு போனால் கொஞ்சம் நிம்மதி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோதான்.
தீரும் அந்த நம்பிக்கையோடு வாரீங்க. உங்கள் நம்பிக்கை நிறைவேறணும் ஐயா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஐயோ, நான் திருத்தூர் மேட்டு தெரு தான்,
அப்படியே கையில் வச்சுக்கோங்கம்மா, ஒன்றும் அமுக்க வேண்டாம்மா,
இப்படி வச்சுக்கிட்டுமா? எங்கப்பா?
கையில் வச்சுட்டே
ஆ சரிப்பா, சரிப்பா.
கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நான் வைக்க முடியும். கையில் வச்சுக்கோங்கம்மா, அவ்வளோதாம்மா.
ஆ ஆ போதுமா சார்?
மேட்டு நாயுடு தெரு.
பேசு. கேட்டு
ஆ எனக்கு சொந்த எனக்கு சொந்த ஊர் ராஜபாளையம் சார்.
சரிங்கய்யா. அம்மா உங்கள் ஊருமா? சரிம்மா.
ம் என் பேர் தங்கலட்சுமி.
உங்கள் பேருமா? இந்த கோவிலுக்கு நீங்கள் வர்றது எது, என்ன விவரம், எவ்வளோ தொடர்பு, என்ன அதிசயங்கள் பண்ணிக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஒரு பொண்ணு மூலியமாக ஒரு ஆ ஒரு பொண்ணு மூலியமாக வந்தேன்யா. அந்த பிள்ளை வந்து ஜீவசமாதி வாங்க அப்படின்னு சொல்லிச்சு என்னைய. நான் வந்தேன்யா. வந்து பார்க்கணும். இப்போ நினச்சப்போ நான் வந்துடுவேன். இங்கே வந்தாலே மனசு சந்தோஷமாக இருக்குது. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா தான், ரொம்பையும் இல்லை. அது கிடைக்காம ஒரு மாதமாக அவ்வளோ டென்ஷன் ஆனேன் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஐயாட்ட வந்து உட்காந்து வேண்டுனேன். மறுநாளே எனக்கு கிடச்சிதுப்பா.
ஓ,
கிடச்சதில் பார்த்துக்கோங்க, என்னால் முடிஞ்ச காணிக்க முதல்ல அங்கே வச்சுட்டேன் அவருக்கு.
அப்போ நீங்கள் இப்போ தொடர்ந்து வர்றீங்களோ?
தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன்ப்பா. ஒன்றரை வருஷமாக வந்துகிட்டு இருக்கேன். இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் அந்த இதெல்லாம் டெய்லி கூட வந்துடுவேன்.
ஒரு வாரத்தில் வருவீங்களா இல்லை?
அங்கே இப்போ மழை பெஞ்சா என்னால் வர முடியாது, கால் பிரச்சனை வழுகுது. அதனால் வந்தால் சா காலைல வந்துட்டு சாயங்காலம் தான் போவேன்.
ஓஹோ,
உட்காந்துருவேன் அமைதியாக. நமக்கு அவ்வளோ மனநிறைவு சந்தோஷம் இருக்குப்பா இங்கே வந்தாலே.
வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை இறக்கி வச்சு நிம்மதியாக இருக்குது, மன நிம்மதி.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு ஆமாம் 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 சந்தோஷமாக இருக்கும் உண்மையில.
இங்கே வந்துட்டு போனால் சந்தோஷம் இருக்குது.
அதான் மெயின் நமக்கு. இங்கே வந்தாலே மன அமைதி இருக்குப்பா.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றி சார், வணக்கம் சார்.
நன்றி நன்றி.
அவங்கள்ட்ட டக்குன்னு அவங்க நின்றுட்டு இருக்காங்க, போங்க பின்னாடி வா.
ஆ, அங்கே போவோம். ஆ ஐயா வணக்கம், கொஞ்சம் வாங்க.
கிட்ட போயிருங்க, அங்கேயே போயிருங்க.
நம்ம இன்னொரு பக்தரை க பேட்டி காண்போம். அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கப்புள் வந்திருக்காங்க. என்னென்னு விவரம் கேட்போம்.
சொல்லுங்கய்யா.
ஆ, அவங்க பக்கத்தில் நிற்பார்.
பேக் அங்கே வச்சிருங்க. கொஞ்சம் தலை கவருங்கண்ணே. தலை ஆ கேட்டேன், சும்மா ஒட்டி சேர்ந்துருங்க.
அம்மா வணக்கம், நீங்கள் எந்த ஊருமா?
இல்லை, சிவகாசியா?
சிவகாசியா?
ம்.
சரி சரி. இந்த மா இதற்கு தொடர்பு எப்படி, எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு கொஞ்சம் விவரம் சொல்லுங்களேன்,
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
ஒட்டி ஒட்டி ஒட்டி
நம்ம நேயர்கள் கேட்கட்டும் அதை.
இதான் ஃபஸ்ட் டைங்க.
அப்படியா?
நாங்கள் வந்து நாலு வருஷமாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தது.
முந்தைய முந்தைய சொல் முந்தைய சொல்லுவாங்க.
சரி சரி
நான் கிட்ட ஒட்டி நீங்கள் அண்ணாச்சி கிட்ட இல்லை
இல்லை இல்லை, நமக்கு நம்ம வேறு கஸ்டமர் ஒய்ஃப் கிடையாது.
சரி சரி சரி
சரி சரி,
இல்லை சார், சரி நீங்கள்
சரிம்மா, சரி பரவாயில்ல, சொல்லுங்கள்.
ஆயுர்வேதிக் பிஸ்னஸ் பண்ணுறோம். ம்,
பரவாயில்ல சொல்லுங்க.
பேசலாமா?
ஆ பேசுங்க.
ஆ சொல்லுங்கள். நாங்கள் சிவகாசியில் இருக்கோம்யா. இது வந்து நாலு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க இங்கே போக சொல்லிட்டு. நமக்கு டைம் கிடைக்கல, அது நேரமும் அமையல. இன்றைக்கி ஒரு கஸ்டமரை பார்க்க வந்தோம் ஆயுர்வேதிக் பண்ணுறதுனால திருவத்தூரில்.
சரி
அவங்க சொன்னும்போது இங்கே போயிட்டு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதை இது வந்து பார்க்கும்போது எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்குது.
சரி சரி, நிறைவேறுங்கிற நம்பிக்கை வந்துடுச்சு.
எங்களுடைய வேண்டுதல்களில் ஐயாட்ட சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோம் கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கை இருக்குது.
மனசு அவ்வளோ அமைதியாக இருக்குது.
சரிங்களா?
உங்கள் பேர் என்னது?
சந்தோஷ் ராஜா.
உங்கள் பேருமா?
முருகேஸ்வரி
முருகேஸ்வரி.
நாங்கள் சிவகாசியில் வந்து ஆயுர்வேதிக் கிளினிக் போட்டிருக்கோம்.
கிளினிக் வச்சுருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
சிவாசிலியா? எந்த இடத்துல?
சிவகாசியில் ச காச்சக்காரம்மன் கோயில் பின்னாடி
காச்சகரம் கோயில் என்ன பேரில் இருக்குது?
ஸ்ரீ வேதாஸ்ரீ ஆயுர்வேதிக்,
வேதாத்திரனா வேதாத்திரி மகரிஷி
வேதாஸ்ரீ
இல்லை இல்லை,
வேதாஸ்ரீ. சரி சரி சரி
ஸ்ரீ அப்படின்னு ஒரு ஆயுர்வேதிக் போட்டிருக்கோம்.
இது வந்து.
சரி சரி
நல்லா ஒரு நிறையா கஸ்டமர் வர்றாங்க.
சரி.
நிறையா பேர் உடம்புக்கு சரியில்லாதவங்கள சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா?
நீங்கள் நம்பிக்கையோடு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாய்யா, நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன இல்லை,
நீங்கள் எந்த டிவியா?
நூறு
இது ஆனந்த வாழ்வு.
Okay okay.
வாங்க ஐயா, வாங்க.
ஆமாம், அந்ததா?
சீக்கிரம் அப்படியே நிப்பாட்டுங்க,
ரைட் ரைட் ரைட். சொல்லுங்க.
அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. கரெக்டாக இருக்கு.
ஆ, அப்படியே கையில் வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ நீங்கள் கேளுங்க.
வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். ஐயா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாண்டிங்கய்யா.
சரி, இந்த மடத்தோடு உங்களுக்கு தொடர்பு ஒரு எத்தனை வருஷ காலம், எப்படி வந்தீங்க, அந்த விவரத்தை பூரா கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனக்கு எனக்கு இருபத்தோரு வயசுலேருந்து இங்கே வரேங்கய்யா.
ம், சரி.
இருபத்தோரு வயசுலேருந்து வரேன். எனக்கு தொடர்புனா எனக்கு இப்போ எனக்கு வயசு அறுபது.
இப்போ வயசு என்ன இருக்கும்? நாற்பது ஆண்டு காலம் வர்றீங்க.
ஆமாம், நான் பன்னெண்டு வர்றேன். இங்கே தங்கினது இப்போ பதினஞ்சு ஆண்டு தங்கி சேவை பண்ணிக்கிறீங்க.
சரி, உங்களை இங்கே வான்னு சொல்லி ஒரு தூண்டுதல் எப்படி வந்துச்சு?
என்னை தூண்டுறது மூலம் மாணிக்கசாமி தான் என்னை வர வச்சார் இந்த இடத்துக்கு.
மதுரை மாணிக்க சுவாமிகள்
ஆமாம், மதுரை மாணிக்கசாமி அவர் ஒரு கேள்வி கேட்டேன், நான் யாருன்னு.
அவர்கிட்டயா?
ஆமாம் ஆமாம் கேட்டேன்.
இந்த ரமணர் பேசுகிற மாதிரி இருக்குது. ஆ
அது கேட்டதுக்கு வாடா மகனே, இங்கேருந்து உனக்கு நான் யாருன்ற போய் கேள்வி பதில் சொல்கிறான்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு.
ஆ
உட்கார வச்சு பதினஞ்சு ஆண்டுகள் உட்காந்தேன். அவங்க இருக்கும்போது இருந்தேன். அதுக்கப்புறம் ப ஐக்கியமானது பதினஞ்சு ஆண்டுகள் இப்போ தங்கியிருக்கேன்.
நீங்கள் இந்த மூவர் இருக்கும்போது இருந்திருக்கீங்களா எப்படி?
ரெண்டு பேர் மதுரை பாபா பார்த்துருக்கேன், மாணிக்கசாமியை பார்த்துருக்கேன். சங்கரான சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஐக்கியமாயிட்டார்.
சங்கரானந்த சுவாமிகள் மட்டும் பார்க்கலாம், மற்ற ரெண்டு பேரும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இங்கேயே பார்த்துருக்கீங்க.
ரெண்டு பேரை பார்த்துருக்கேன், இங்கேயே பார்த்துருக்கேன். ம் அவங்க கூட பேசியிருக்கேன் ரெண்டு பேருடையும்.
ஓ, சரி சரி சரி. அவங்க இப்போ இங்கெல்லாம் இருக்கிறது நீங்கள் உணர்ந்துருக்கீங்களா?
ஐயோ, நடமாடிக்கிருக்காங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிக்க அவங்க தான்.
ஓ, ம்,
இந்த எத்தனையோ இட பிரச்சனைலாம் வருது, அவங்க தான் சமாளித்து என்னைய இந்த இடத்துல உட்கார வச்சுக்கிருக்காங்க.
சரி. இங்கே உங்கள் பணிகள் என்னவா இருக்குது?
எனக்கு பணினா கூட்டுற வேலை, போயிடுற எல்லா வேலையும் பார்ப்பேன். தீபம் போடுறது இதுன்னு கிடையாது, எல்லா வேலைகளையும் எனக்கு ஒரு நாள் சொல்லிக் கொடுத்துருக்காரு.
ஓ, இதுதான் இல்லை என்ன? ஆ,
அவங்க சொல்லிக் கொடுத்தது எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாது.
சரி சரி சரி.
இந்த மரங்கள்லாம் இங்கே ஒரு மரம் அவங்க அதாவது இப்போ ஒன்று இல்லைன்னு சொன்னேன்னா இப்போ உள்ள சொல்லிட்டு உடனே ஒரு நாள் வந்துடும் எனக்கு.
அவங்க கூடலாம் நீங்கள் பேசியிருக்கீங்க இல்லையா?
என்ன எதையோ தேவையானது கூட இங்கே கிடைக்கும்.
இல்லை, அது சரி.
ம்
இப்போ எங்களை போன்றவர்கள் அவங்கெல்லாம் போன பிறகு நாங்கள் இங்கே வந்து கேட்டுட்ருக்கோம்.
ம்
நீங்கள் அவர்களோட வாழ்ந்து அவங்க கூட பேசியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு ரூபத்தில் பேர் வருவாங்க என்கிட்ட.
ஆ,
திடீர் திடீர்னு வேறு ரூபத்தில் வந்து என்கிட்ட பதில் சொல்லிட்டு போயிட்டே போவாங்க.
இல்லை, அவங்க இருக்கும்போதே நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா?
இருக்கும்போது வந்திருக்கேன் சார். அதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு க காரியங்களாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ஒவ்வொரு ரூபத்தையும் சொல்ல வைப்பாங்க, சொல்லி அது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒருத்தர் இடத்த வாங்கி தரேன்னு சொல்லி போயிருக்காரு இந்த பக்கம் பாதையை.
சரி சரி.
நேற்று போன நந்தானத்து வந்தார், ஒரு பாதையை வாங்கி தரேன் எவ்வளோன்னு சொல்லுங்க பாண்டி, அது வந்த இடத்துக்கு.
இங்கே அவர் தான் சொல்கிறாங்க, நினச்சா உடனே வந்துடுங்க.
ஆமாம், உடனே வந்துடுவோம். அது மாதிரி அன்னதானத்தை போடணுமா போடணுமா அவங்க சொல்லுவாங்க. அமாவாசை பண்ணி பூஜை இப்போ சிறப்பாக நடக்குது இங்கே.
சரிங்க, பௌர்ணமி அமாவாசை விசேஷம் இலை சாப்பாடோடு போடுறீங்க.
ம் நம்ம இலை சாப்பாடோடு போடுவோம்.
இதுக்கெல்லாம் எப்படி மக்கள் டொனேட் பண்ணுறாங்களா?
எல்லாமே பொதுமக்கள் கொடுக்குற காசு தான், எதுவுமே இல்லை.
ஆஹோ,
அவங்க வர வைப்பாங்க, அதை வாங்கி சேர்த்து விட்ருக்காங்க. இங்கே ஒழுக்கமாக இருந்தால் அதிக நாள் இருக்கலாம், தவறான முறையில் இருந்தால் இங்கே இருக்க முடியாது.
ஓ,
அது அன்பு பணிவுக்கு
சரி. இங்கே உங்களோட சேர்ந்து வேறு யார் பணி செய்கிறாங்க?
என் கூட சேர்ந்து பணி செய்கிறது என் கூட ஒரு அம்மா பாங்க பொங்குடின்ற அம்மா இருக்காங்க.
சரி
அவன் மக எம்ஏ படிச்சிருக்க பிள்ளை இப்போ மாலைன்னு ஒரு பிள்ளை சேவை செய்யுது. இன்னொரு பையன் மாடசாமின்னு ஒரு பையன்.
சரி
மொத்தம் நாலு பேர் இருக்கோம் இங்கே தங்கியிருக்கோம்.
சரி சரி. அந்த பூங்கொடி அம்மா வாங்க.
ஆ
அம்மா ஒரு நிமிஷம் வாங்க.
ஏய் பொங்குடி வாப்பா.
அம்மா
ஏய் பூங்குடி, இந்த வாப்பா வாப்பா வாப்பா
ஓடியாங்க ஓடியாங்க,
மழை பெய்யுது, சீக்கிரம் வர.
வாப்பா வாப்பா. ஆ
மழை வருது, சீக்கிரம் வாங்க.
அது சார் கோயில் சார் இருபத்தி நாலு திறந்தே இருக்கும்.
ஓ, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு.
ஆமாம், இங்கே வந்து மனசையும் பார்ப்பாங்க, தீட்டு கணக்கெலாம் எதுவும் கிடையாது.
ஆ. ஓ,
யார் வேணாலும் எப்போ வேணாலும் எப்பயும் வரலாம். ஆமாம், எந்த சூழ்நிலை வரலாம்.
எந்த சூழ்நிலை இருந்தாலும் வரலாம்.
தீட்டு கணக்கெலாம் இங்கே கிடையாது.
பரவாயில்லையே. ஆ, நீச்சலாங்க.
நல்ல மனசையும் பார்ப்பாங்க.
ஆ.
அவங்க எனக்கு சொன்னது இது இன்னும் ஒரு நாலா ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் பிரசித்தி கோயிலில் பெரிய கோயிலாக ஆயிருமா.
ஓ, ரெண்டாயிரத்தி முப்பதில் ஊர் உலகம் பேசுகிற அளவுக்கு ஆயிரும்.
முப்பதுல பெரிய கோயிலாக ஆ பேசுகிற அளவுக்கு ஆயிருமா. ம்
ஓ, சரி சரி சரி. உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கீங்க.
நிம்மதி அமைதி.
ஃபேமிலியெல்லாம் எங்கே வச்சுராய்ப்புல?
ஆமாம், இப்போ பேருமையெல்லாம் உசிலம்பட்டியில் இருக்குது எனக்கு.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் வாங்க,
ஆமாம், ஒரு நிமிஷம்.
என் பிள்ளைகளாம் கவர்மெண்ட்டில் வளர்க்குதுங்க,
ஒரு அப்படி
ஆ
எல்லாம் அவங்க வாங்கி கொடுத்தது
வச்சுட்டு வாங்க.
ஆ,
ஒரு நிமிஷம் அப்படி சேர்ந்து மைக்கை மட்டும் பிடிங்க.
கவர்மெண்ட்டில் வளர்க்குது. நான் நிம்மதியாக இருக்கேன். என் பிள்ளைகளை என் சொந்தவங்களை என்னை சார்ந்தவங்களாம் நல்லா இருக்காங்க.
ரொம்ப நன்றியா.
மைக்கை பிடிங்க, மைக்கை பிடிங்க, டக்குனு மழை பெய்யுது,
ஆ
இந்த இவங்க தானே வந்தாங்கம்மா,
டக்குனு.
ஆ பூங்குடி வந்தேன் பூங்குடி. ஆ ஆ.
கையில் வச்சுக்கிட்டு அப்புறம் பேர். உங்கள் பேர் என்ன?
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பார்த்து நில்லுங்க,
என் பேர் பூங்கொடி.
பூங்கொடி.
ஆ.
இங்கிட்டு பார்த்து கிட்ட போங்க சாமி, கிட்ட கிட்ட போங்க,
சரி சரி. இந்த கோயிலுக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
ஒரு பன்னெண்டு வருஷமாக வந்துகிட்ருக்கேன்.
சரி, உங்களுடைய அனுபவம், நீங்கள் எப்படி வந்தீங்க, எப்படி உங்களுக்கு வர சொல்லி சாமிகள் இது பண்ணாங்க, மற்ற உங்களோட அந்த அதிசயமான விஷயங்கள் இருந்தால் பகிர்ந்துக்கோங்க.
சீக்கிரம் வாங்க. அப்போ சொன்னா வாங்க மாட்டேங்க.
எங்கள் நேயர்களுக்கு போய் சேரணும், அதுக்காகத்தான்.
சரிங்கய்யா.
கொஞ்சம் கொஞ்சம்
வாய்ப்பு
நான்
கிட்ட வாங்க,
நான் சத்தமாக பேச,
நான் இந்த
கிட்ட வாங்க,
சத்தமாக
சும்மா சும்மா கிட்ட மைக்.
சரி, நான் ட்ரைனிங் ஆஃபீஸராக வேலை பார்த்தேன்யா. அப்போது இந்த பக்கம் மாற்றி விட்டுருந்தாங்க, சிவகாசியில் மாற்றி விட்டுருந்தாங்க. அப்போம்போது அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு உள்ளே வந்தேங்க. அப்போ இருந்து எனக்கு இங்கே ஒரு ஈர்ப்பு. இந்த இந்த இடத்த விட்டு என்னால் போக முடியல திரும்ப.
கொஞ்சம் சத்தமாக பேசு.
என்னோட என்னுடைய குருநாதர் வந்து மதுரை முனீஸ்வர சுவாமி. அவர் தான் என்னுடைய குருநாதர். இங்கே இருக்காங்க. அவங்க சில பிரச்சனைகள் சூழ்நிலைகள் காரணமாக அவங்ககிட்ட ஒன்று வேண்டுனேன். அந்த வேண்டுனது எனக்கு நிவர்த்தியாச்சு. அப்படியே என்னுடைய சேவை சே என்னுடைய உடலையும் உயிரையும் தானம் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் என்னுடைய இதை உழைப்பையும் உயிரையும் தானம் பண்ணுறதாவே வந்துட்டேன் இங்கே. இதுதான் என்னுடைய இது.
சாமிகள் இங்கே இன்னும் நடமாடுறாங்கங்கிறாங்க, அது உண்மையாம்மா?
கண்டி உண்மையாகவே நான் அதை நான் உணர்றேன் அவங்ககிட்டருந்து. நிறைய விஷயங்கள்ல ஒரு சின்ன விஷயங்கள் கூட நான் போய் ஒரு முன்னாடி போய் நின்று சொல்லிட்டு வந்தால் கூட அது சரியாயிரும். நிறைய பேருக்கு சரியாயிருக்கு. கடன் பிரச்சனைகள், குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் கல்யாணம் லேட்டாக கல்யாணம் முடிக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய அதாவது வழி காமிப்பாங்க அவங்க.
கல்யாணம் பண்ணி பிரச்சனை இருக்கிறவங்க
ஏன்னா ஏன்னா இப்போ கடன் பிரச்சனைகள் இருந்தவுடனே நிறைய பணம் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த அதுக்குள்ளே அதுக்குரிய வழி காமிப்பாங்க. அதன்படி போய் நம்ம சரி பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்தவங்க திரும்ப இது இந்த கோயிலை விட்டு போ போக முடியாத அளவுக்கு நல்லா செய்து கொடுத்துருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் அதை நேரில்.
இங்கே நம்ம இதில் வந்து ஏதாவது பொருள் வேண்டுன்னா உடனே சாமி செஞ்சிருவாருங்க அங்கே, அது உண்மையா?
கண்டிப்பாக நிறைய நானே மனதார ஏதாச்சும் இல்லை அப்படின்னு நான் வேண்டி, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜீனி இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சா கூட ஒரு ஆள் கையில் கொ கொண்டு வந்துக்கிட்டு இருப்பார்.
ம், இப்படி நடந்திருக்கு.
நிறைய அதிசயங்கள் இங்கே நடந்திருக்கு. ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் குரு பூஜை கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கோம். அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அவங்க அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் அதுதான் உண்மை.
அதான் உண்மை.
இந்த இந்த கோயிலை உருவாக்குனாங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கவங்க அவங்க தான் எனக்கு முழுக்க முழுக்க தெரியும்.
நீங்கள் இப்போ என்ன பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஏ டு இசட் வரைக்கும் எல்லா பணியும் செய்வேன். நான் கூட்டுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து இது எல்லாம் அது கணக்கெழுது.
சமைக்கிறது வர, பரிமாறுறது எல்லாமே. சரி, உங்கள் மகன் இங்கே ஒருத்தி இருக்காளாக்கும்?
ஆமாம், ஒரு பொண்ணு இருக்கு என்கிட்ட.
ஆ, என்ன படிக்கு?
அவங்களும் என் கூட தான் எம்ஏ படிக்குது,
ஓ, இங்கே தான் இருக்காளா?
இங்கே தான் இருக்காங்க.
ஓ, அவளும் நல்ல ஈடுபாடாக இருப்பாளா?
அவங்க வேலை காலையில் சேவை பண்ணுவாங்க, சாயந்தரம் சேவை பண்ண காலேஜ் போவாங்க. அவங்களும் இங்கே தான் இருக்காங்க.
மேற்கொண்டு எதுவும் சொல்ல வேண்டியிருக்காமா விவரம்?
இல்லைங்க.
ஆ ரைட்.
இல்லை.
வணக்கம்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரிங்க.
ஆ, அன்பார்ந்த ஆனந்த வாழ்வு நேயர்களே, இப்போ நம்ம வந்து மூவர் சமாதியை இப்போ பார்த்தோம். இங்கே உள்ள விவரங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உடமைப்பட்டவர்களும் உங்கள்கிட்ட இப்போ பேசியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஸ்தலம். முதல்ல இங்கே வந்தோன்னா மன நிம்மதி வருது. ரெண்டாவது கஷ்டங்களை இறக்கி வச்சா அது நிவர்த்தி ஆகுது. ரொம்ப உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த கோயில் மூவர் சமாதி மூவர் அடங்கியது. இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் டு சிவகாசி பாதை ஆரம்பிக்கிற அந்த என்ட்ரன்ஸு நூறு அடி தான். அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்தால் இடது கை பக்கம், சிவகாசியிலேருந்து வந்தால் வலது கை பக்கம் நெசவாளர் காலனின்னு சொல்லணும். அவ்வளோதான். மிக மகத்துவமான இதுமா. இந்த ஆனந்தவாழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், துறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உடனே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த நல்ல செய்தி எல்லோருக்கும் போய் சேரட்டும். நம்ம ஆனந்தவாழ் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் மூலம் நாம் நிறைய இதை கொண்டு வரலாம். நம்ம ஆலய தரிசனத்தில் நிறைய கோயில்களாக பேசணும். சீவசமாதி கோயிலில் இப்போ தான் முதல் கோயில் இதை பேசியிருக்கிறோம். இனி அடுத்து இது மாதிரி சீவசமாதி கோயில்கள் எல்லாமே நாம் நேயர்களுக்காக எடுத்து வழங்க போகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.